Welcome children. இந்த வீடியோவில் தமிழக அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வகுப்புகளுக்கான காலாண்டு தேர்வுக்கான அட்டவணையை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது 6 முதல் 10 வகுப்புகளுக்கான தேர்வானது செப்டம்பர் மாதம் இந்த மாதம் 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. 6, 8 மற்றும் 10ஆம் வகுப்புகளுக்கான தேர்வு காலை நேரத்தில், அதாவது முற்பகல்லையும், 7ஆம் வகுப்புக்கு 9ஆம் வகுப்புக்குமான தேர்வு வந்து பிற்பகலில் மதியமும் நடக்குது. அதுக்கான டைம் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. 6ஆம் வகுப்புக்கு 7ஆம் வகுப்புக்கும் எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 2 ஹவர்ஸ் 2 மணி நேரம் வருது. 8ஆம் வகுப்புக்கு வந்து 2.5 மணி நேரம் வருது. 9, 10ஆம் வகுப்புகளுக்கு அதை வந்து மொத்தமாக கொடுக்காம பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கொஷின் பேப்பரை வந்து ரீட் பண்ணுறதுக்கு டைமு, நீங்கள் எழுதின பேப்பர் எழுதுனா பர்டிகுலர்ஸ் இருக்கு இல்லையா, முன்னாடி எழுதுவீங்க இல்லையா, அதை வெரிஃபை பண்ணுறது, எக்ஸாம் எப்போ எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கிறது. எக்ஸாம் சொல்லும்போது 1:30 to 4:30ன்னு சொல்லும்போது எக்ஸாக்டாக எவ்வளோ வருது, 3 ஹவர்ஸ் வருது. அப்புறம் 10த்துக்கு வந்து அதே மாதிரி பிரித்து காலையில் 9:30 மணிலேருந்து 12:45 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ கீழே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா தேர்வு வந்து 20, 21, 22ஆம் தேதி எக்ஸாம் இல்லை, 23, 24, 25, 26, 27ன்னு சொல்லி 27ஆம் தேதி வரைக்கும் எக்ஸாம் இருக்குது. அப்போ நீங்கள் எந்த கிளாஸ் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு நேராக உள்ள தேதி என்ன, என்ன பாடம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அடுத்ததாக 11ஆம் வகுப்புக்கு ஹையர் செகண்டரி ஃபஸ்ட் இயர்னு சொல்லும்போது 11ஆம் வகுப்புக்கான எக்ஸாம். 11ஆம் வகுப்பு தேர்வு வந்து மதிய நேரத்தில் தான் நடக்குது. பிற்பகலில் 1:15லேருந்து 4:30 மணி வரைக்கும் நடக்குது. இவங்களுக்கான தேர்வு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 19 தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இவங்களுக்கு 19, 20, 21, 22 வந்து லீவு. 25, 26, 27ன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சாட்டர்டே இந்த தடவை எக்ஸாம் வச்சுருக்காங்க. சண்டே மட்டும்தான் இடையில வந்து லீவு வருது. நீங்கள் எந்த குரூப் படிக்கிறது, தமிழ் இங்கிலீஷ் உங்களுக்கு காமனாக வரும் இல்லையா, அதெல்லாமே எந்த குரூப் படிக்கிறீங்க, உங்கள் குரூப்புக்கு வர சப்ஜெக்ட்டு எந்த சப்ஜெக்டில் எத்தனாம் தேதி தேர்வு அப்படிங்கிறத வீடியோவை கொஞ்சம் வந்து ஜூம் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து ஹையர் செகண்டரி செகண்ட் இயர்னு சொல்லும்போது 12th ஸ்டாண்டர்டுக்கான எக்ஸாமும் அதே மாதிரிக்கு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. 11th ஸ்டாண்டர்டுக்கு மதிய எக்ஸாமு, ஆனால் 12th ஸ்டாண்டர்டுக்கு மார்னிங் 9:30 to 12:45 exam எழுதுறதுன்னு சொல்லும்போது 9:45 to 12:45ன்னு 3 ஹவர்ஸ் எழுதுறீங்க. இப்போ இதில் அதே மாதிரி சாட்டர்டே எக்ஸாம் இருக்குது, சண்டே ஒரு நாள் மட்டும், அதாவது 19 தேர்ஸ்டே ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சொன்னோம்னா 27 ஃப்ரைடே முடியுது. இடையில ஒரே ஒரு சண்டே மட்டும் லீவு. நீங்கள் என்ன குரூப்பு, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்குது, அந்த சப்ஜெக்டுக்கான எக்ஸாமோட டேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கோங்க. Thank you children.